சொல்றேன்.
ஒரு பெண்ணு நினைச்சா முடியாது, எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
ஆமா ஆமா.
அப்படி அண்ணன் தெரிவித்த பிரகாரம் அஸ்தினாபுரம் சென்று குரத்தியாக சென்று பெருந்திருவாளுக்கு குறி சொல்லி சென்னலை வாங்கி வர வேண்டும்.
ஆ சென்று சென்று குறி சொல்லி வாங்கி வர வேண்டும்.
அண்ணா, நானோ நாட்டு ராணியாக இருந்தவள் எப்படி குரத்தியாக செல்ல வேண்டும்?
ஆ இருந்தவர் சொல்ல முடியும்.
அதோ தெரியக்கூடிய யமுனாவிலே சென்று தலைமொழி எழுந்தால் என் போல சாமல திரேகம் உனக்கு வரும்.
சென்று எழுந்தால் வரும் அம்மா.
அண்ணனை நினைத்தேன், ஒரு முறை தலைமொழி எழுந்தேன், அண்ணனை போல் சாமல திரேகம் வந்துச்சா?
நினைத்தேன், முழுங்கி எழுந்தேன். ஆ நீலமேக சாமலம் வந்துவிட்டது.
வந்துவிட்டது.
ஆ வந்துவிட்டது.
இரண்டாவதாக தலைமொழி எழுந்தால் கரத்திலே மந்திரக்கோல், உன்னுடைய சிரசிலே குறிகூடை சுழலுதா வந்துவிட்டது.
எழுந்தால் மந்திரக்கோல், குறிகூடை அது வந்துடுது
ஒரு பெண்ணாய் பிறந்தவன் நான் மட்டும் எப்படி தன்னந்தனிமையாக போக முடியும் அண்ணா மூன்றாவதாக தலைமொழி எழுந்தார், உன் மடியில குழந்தை நான் வர்றம்மா.
என்று கேட்டேன். எழுந்தால் குழந்தையா வரணும் பகவானே சொல்லிட்டாரு.
அப்பேற்பட்ட தெய்வமே என் மடியில வந்து தழுவு போடுறான்னா நான் எவ்வளவு பாக்கி செய்திருக்கணும்.
குழந்தையா வருதுன்னா எவ்வளோ புண்ணியம் தான்
எங்க அண்ணனே குழந்தையா வர்றாருன்னா எனக்கு எவ்வளவு புண்ணியம்.
வராருன்னா. ஆமா.
அண்ணனை அப்படியே சுத்தி தான் வருவாரா?
ஆ ஆ எப்படி சொன்னோம்
வரமாட்டார். பஜனை பாடினாதான் வருவார்.
அண்ணனா?
ஆமா, பஜனை பாடினா வருவார்.
ஆஹா அண்ணன் வருவார். ஆ
ஏன்னா இங்க நிறைய அண்ணன் வந்துருக்காரு போல தெரியுது.
ஆ
எத்தனை அண்ணன் வந்துருக்காரு அத்தனை அண்ணன்னு கூட்டுவா.
கூடுவாரா?
என்ன புரியுதா?
ஆ ஆ ஏய்
அண்ணனை தோத்திரம் செய்கிறேன், வருகிறார் நான் பார்க்கிறேன்.
ஆ
ஹரி ஹரி நந்தா நந்தா நான் தான் வந்து அச்சுத ஞானக்கந்தா.
நான் தாமோ
ஹரி ஹரி நந்தா நந்தா நான் தான் வந்து அச்சுத ஞானக்கந்தா.
நான் என்னடா பண்ண உன்னை?
ஹரி ஹரி கோவிந்தா கண்ணா மாதவா யாதவா கேசவா ஜனார்த்தனா செங்கமலை கண்ணா, உன்னுடைய தங்கையானவன் துதிக்கிறேன், இன்னும் வரவில்லையே கோவிந்தா. பச்சை மாலை பாவாலா மாலையே கோவிந்தா கோவிந்தா.
கொத்தமலை பவள மாலை கோவிந்தா கோவிந்தா பரமேஸ்வர் வாழும் மாலை கோவிந்தா கோவிந்தா
வாழும் மலை
கோவிந்தா.
ஆ காட்டிட்டு வந்துருக்காங்க ஒண்ணு மொத்த காலி பேர்.
மடிச்சு போடுறா நல்லா.
ஆ ஆ ஆ
ஏய், நல்லா மடிச்சு போடா.
என்ன
ஆ ஆ ஆ காட்டுறாரு நான் அண்ணனே.
எங்க அண்ணன் சட்டி போட மாட்டேங்கிறாரு. என்ன
ஆ ஆ கோபாலு, ஆ கோபாலு.
சட்டி போட மாட்டேங்கிறாரு?
ஏய், ஐதுன்னு வச்சுக்கினி அவன் தான் மவன.
ஏய், எங்க அண்ணன் வந்தது அழுதுட்டே இருக்கிறாரு.
ஓ அதுக்கிறாரு.
குழந்தை அழுதா அந்த உலகத்துல என்ன கொடுப்பாங்க பெண்கள் எல்லாம்?
ஆமா, பால் கொடுப்பாங்க.
எப்படி கொடுப்பாங்க?
நானா கொடுத்த பால் என்ன கேட்குற? எப்படி கொடுப்பாங்க?
இல்ல பொம்பளை எப்படி பால் கொடுப்பாங்க தெரியும் கேக்குறேன்.
உனக்கு தெரியாதா உனக்கு?
ஆமா.
இந்த பொம்பளைங்க குழந்தைங்க பால் கொடுத்துட்டு எடுத்து கொடுப்பாங்க.
ஆ எப்படி?
இந்த தாவணி தகுதி பாரு, இது இப்படி எடுக்கணும்.
ஆ எடுத்துட்டு
எடுத்துட்டு குழந்தை மூஞ்சி
டேய் டேய், பெரிய மனுஷனாடா நீ?
நீ தானே கேட்ட.
கையில் வைக்கலாமா?
டேய், பெரிய மனுஷனா நீ?
அட உட்காந்து ரூபா குடியா. இப்போ கேஸ் இல்லை பொம்பளை கேட்டா சொல்ல தரப்பினா எனக்கு தெரியும் சொன்ன முதல்ல.
கேட்டா வாயில சொல்லு.
ஆ எப்படி வாங்கி சொன்னாங்க? கேள்வி கேட்டா தெரியும்.
ஆயா.
பால் குடியாடா மூளை, பால் குடியாடா
ஆயாதிரா கோபாலு, ஆயாதிரா கோபாலு, உனக்கு பட்டாணி வாங்கிட்டா கோபாலு, பட்டாணி வாங்கிட்டா கோபாலு. டேய் என்னடா கேக்கு தோலை ஒட்டி விடுவேன். உள்ள துட்டு கொடுக்காத கூத்தாடிக்கிறான். துட்டு கொடு, துட்டு கொடுத்தா குழந்தை கொடுப்பாங்க.
ஏன்னா சின்ன குழந்தை வச்சிருந்தா கொடுங்கம்மா, நல்லது.
ஐயா வா.
யாரா அந்த டிவி? ஆமா. வரமாட்டேன்.